மோதிரம் அணிந்திருப்பதெல்லாம் சரிதான், இரவில் மறக்காமல் கழற்றிடுங்கள். மறந்தால் உங்களுக்குத்தான் ஆபத்து. கையில் மோதிரம் அணியாதவர்கள் மிகவும் கம்மி. அவர்கள் எல்லோரும் இரவில் மோதிரத்தை கழற்றிவிட்டு உறங்குகிறார்கள் என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இரவில் மோதிரம் அணிந்து கொண்டு படுப்பதால் இப்படி கூட விளைவுகள் வரும் தெரியுமா? திருமண மோதிரம், ஜாதக ராசிக்கு ஏற்ற ரத்தின மோதிரம் போன்ற பல வகை மோதிரங்களை நம் கைகளில் அணிவோம். ஆனால் பெரும்பாலானவர்கள் அதை நாள் முழுவதும் மட்டும் அல்லாமல் இரவிலும் அணிந்தபடி தூங்குவார்கள். இந்த சிறிய பழக்கம் கூட உடலில் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை பலர் கவனிக்காமல் விடுகிறார்கள். முதலில் இரவு நேரம் உடல் முழுக்க தளர்ந்து ஓய்வு பெற வேண்டும். ஆனால் கையில் உலோக மோதிரம் இருந்தால் அது நரம்புகளுக்கு அழுத்தம் தரும். இரத்த ஓட்டம் இயல்பாக செல்லாமல் தடுக்கும் அபாயம் உண்டு. இதனால் காலை எழுந்ததும் கை விரல்களில் வலி, வீக்கம் அல்லது சுண்டல் உணர்வு தோன்றும். குறிப்பாக தங்கம், வெள்ளி, பித்தளை போன்ற உலோகங்கள் உடலின் மின்சார அலைப்போக்கை பாதிக்கும். இரவு நேரம் தூங்கும் போது உடல் இயற்கையாக தூய்மையான ஆற்றலை சுரக்கிறது. மோதிரம் இருந்தால் அந்த இயல்பு குறைந்து உடல் சோர்வு அதிகரிக்கும். சிலருக்கு மோதிரம் அணிந்தபடி தூங்கினால் தோல் பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக வியர்வை அதிகமாக வரும். சில நபர்களுக்கு மோதிரத்தின் கீழ் பாக்டீரியா, பூஞ்சை படிந்து தோல் நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. காலை எழுந்ததும் மோதிரம் சுற்றிலும் சிவப்பு, அரிப்பு, கருப்பு தழும்புகள் தோன்றலாம். மருத்துவர்கள் கூறுவதாவது, தூக்கத்தில் உடல் முழுக்க ரத்தம் சுழலும் போது விரல்களில் சற்று வீக்கம் வரும். அப்போது மோதிரம் இறுக்கமாக இருந்தால் இரத்த ஓட்டம் தடுமாறும். நீண்ட காலம் இப்படி பழக்கப்பட்டால் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், சுண்டல் வலி, கை நரம்பு சுருக்கம் போன்றவை உருவாகலாம். ஆனால் சிலர் இதற்கெதிராக மோதிரம் அணிந்தால் நல்ல ஆற்றல் கிடைக்கும், பாதுகாப்பு அதிகரிக்கும் என்று நம்புகிறார்கள். அது ஒரு ஆன்மீக நம்பிக்கை. ஆனாலும் உடல் ரீதியாக பார்க்கும்போது இரவில் அதை கழற்றி வைப்பதுதான் ஆரோக்கியமானது. நாள் முழுவதும் அணிவதில் பிரச்சனை இல்லை. தூக்க நேரத்தில் மட்டும் அவசியம் கழற்ற வேண்டும். எனவே மோதிரம் அணிவது தவறு இல்லை. ஆனால் தூங்கும் போது அதை கழற்றிக் கொள்வது நல்லது. இதனால் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், நரம்புகள் அழுத்தம் அடையாது. காலை எழுந்ததும் புத்துணர்ச்சியுடன் இருப்போம். உடலுக்கான ஓய்வு முழுமையாக கிடைக்கும். சிறிய பழக்கம் பெரிய மாற்றம் என்பதற்கான உதாரணம் இதுவே.